கேளு 150 ரூபா.
நான் கேட்கவே இல்லை. 320 ரூபா, 320.
ஓ கலங்க கேளுங்க. 1000 ரூபா, 1010 ரூபா, 1050 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா, 140 ரூபா, 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 180 ரூபா, 190 ரூபா. இங்கே எழுதிக்கிறேன் ரொக்கம். கேளு 250 ரூபா, 260, 70 ரூபா, 80 ரூபா, 280, 290 ரூபா, 300 ரூபா. இந்த ரொக்கம் எழுதிக்கிறேன். இன்னும் போதும் விடுங்க. கேளு 400 ரூபா, 410 ரூபா, 410, 400 ரூபா, 400.
200 ரூபாய், 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 240. நீங்க பிடிங்க ராஜா, உனக்கு கனவாயெல்லாம் வேணாம்ல. கூப்பிடுறதே காது இல்லையா? 100 ரூபாய், 100 ரூபாய், 110, 120, 120, 130, 130, 140. அப்பு மகாலிங்க அப்பு.
அங்கிட்டு போனா தெரியலையே.
கொடுவா வாங்குறாங்க, கொடுவா.
என்ன?
ஏய் உசுரா இருக்கு, நல்லா பிடிப்பா. நீ புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பாத்துக்க. கொடுவா வாங்குறதுக்கு ஆள் இல்லை, எல்லாரையும் வர சொல்லு. கேளுங்க. 700 ரூபாய், 710, 720, 750, 760, 770, 780, 780, 800 ரூபா அண்ணன் பேர்ல எழுதிருங்க.
கேளு 350 ரூபா.
கேளுங்க. 400 ரூபா, 410, 450, 460, 470, 480, 480, 500 ரூபா அண்ணன் நீங்க வாங்க. இதுவும் பையனூறு தான். உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். இது சுரேஷ்.
350 ரூபா, 360 ரூபா கூட கிடக்கு.
கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 160, 160, 160 ரூபா காக்கா. கேளுங்க. 100 ரூபா, 110, 120, 130, 140, 150, 160, 170, 180, 190, 200, 200 ரூபா அப்படிங்க. சாக்கு கொண்டாங்க டக்குன்னு.
நிறைய கூட.
கேளுங்க 300 ரூபா. எடுங்க. உங்க எல்லாம் ஒண்ணுதானா?
அப்படி கேளு, அங்கிட்டு போ.
கேளு 300 ரூபா. எடுங்க பேரு. கேளு 350 ரூபா, 360 ரூபா. எடுங்க.
ஆ. அதே தான் 350 கேட்டு கூட பண்ணிருந்தா அதான் லாஸ்ட்டு.
ஓ நேரம் கேளுங்க. 1500 ரூபா, 550, 600, 650, 700, 710 ரூபா. பண்ணிடுறேன்.
10, 20, 30, 200 ரூபாய் தூண்டி ஆகி.
நம்மளே எடுப்பா.
230. அடே ரவீனா, ராஜா, ராஜா. காலை பாரு. ஏய், பம்முற முள்ளக்க வாயா நீ. கேளுங்க, 1300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 390, 1400, 410, 420, 430, 440, 450, 1450 ராஜா, 1450 ராஜா. ஆமாண்ணே. அந்த பாத்துக்க. கேளுங்க, 1200 ரூபாய்ங்க, 200, 210, 220, 230, 240, 250, 260, 270, 270, 280, 290, 300, 1300, அங்க பின்னாடி கேளுங்க, 1300, 1310, 320, 330, 340, 350, 1300. ராமநாதன்.
1300 ரூபா போடுப்பா.
சரி மச்சான். போடு, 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 போடு. போடுங்க, போடுங்க, ஒவ்வொரு ஆளா போடுங்க. ஒடியா நகரம், ஒடியா நகரம். கேளுங்க, 600 ரூபாய்ங்க, 600, 610, 620, 650, 660, 670, 700, 710, 720, 750, 750, 760, 770, 780, 800, செல்வராஜ். 800 ரூபா செல்வராஜ். இல்லையா? ஆ? அந்த நேரம் பாரு, அந்த நேரம் பாரு. அடுத்து கமரு. கேளுங்க, 750 ரூபாய்ங்க, 750 ரூபா, 760, 770, 770 ரூபா, 780 ரூபா, 780, 780 ரூபா, வைமாமா. 280. ஐயா, தாண்டியா பாரு. கேளுங்க, 30 ரூபாய்ங்க, 30 ரூபா, 30 ரூபா ராஜு. அப்பமே தான் ஜாஜி கத்துன கூப்பிடுவாங்க. 30 ராஜு. இந்தாங்க, தூக்கி எடுத்துட்டு. 20 எழுதிக்கிறேன்ப்பா. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 350 ரூபா, 350 ராஜு.
தூக்கு, அப்படி தூக்கு மொத்தமா.
350 ராஜு. புரியாதா? என்னது? கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150, 160, 170, 180, 180, 180 ரூபா, 180, 180 ரூபா. 180 ரூபா, மோகன்தாஸ் எழுதிக்கிறங்க. 180. அடுத்து அப்புறம் 90 ரூபா, 300 ரூபா, 300, 310, 320, 330, 300 ரூபா பையன் பிடிக்க. 330, பையன் பேர் என்ன? ஆ? ராஜு ரொக்கா.
அங்கே கொடு, ராஜிட்ட கொடு, ராஜிட்ட கொடு. இப்ப நண்டு தள்ளி தான் வைப்பேன். 10, 120, 130 ராஜு. அது எடுத்தாலும் எடுக்காது. 130 ராஜு.
ஆமா, அது தெரிஞ்சு போச்சு தலையில போங்க. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க ஆட்களை.
கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 140, 150, 160, 170, 170 ரூபா, 180 ரூபா, 180. நீங்க பிடிக்க தம்பி பையன். கேளுங்க, 200 ரூபா கேளுங்க, 200 ரூபா, 210, 220, 250, 260, 270, 280, 290, 300, 310, 320, 320, 330, சாதி இது 50, 260, 270, 270 ரூபா, 200 ரூபா 12. 4 ரூபா, என் கண்ணுக்கு நாலா தெரியுது. 260. அடுத்து சாதிக்கு தான். கேளுங்க, 400 ரூபா கேளுங்க, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450, 460, 470, 480, 490, 500, 500 ரூபா சேசு. சேசு, ராசு, ராசு மகன். 490. எங்க நண்டா பாரு, நண்டா பாரு. கேளுங்க, 350 ரூபா கேளுங்க, 360, 370, 380, 390, 400, 410, 420, 400 ரூபா ராமநாதன்.
எங்க பாணி?
கேளுங்க, 400 ரூபா கேளுங்க, 400 ரூபா, 410, 450, 460, 470, 480, 490, 500, 510, 520, 550, 560, 570, 580, 590, 600, 610, 620, 620 ரூபா, 630 ரூபா, 630, 630, 640, 650.
210, 220, 230, 240, 250, 260, முத்து. கேளுங்க, 200, 210, 220, 220, 220, 230, 240, 240, 250 ரூபா மீரா.
வாசிமே.
50, 260, 260, 270, 280, 280, 290 ரூபா அப்பு. இது மகாலிங்கம் அப்பு.
பரவாயில்ல.
200, 210, 220, 230, 240, 250, 250, 260, 260, 260, 270, 270, 280 ரூபா எடுப்பா நீ. இதை விட்டா கிடைக்காது. கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 400, 410, 420, 430, 440, 450, 450, 460, 460, 460, 460, 460 ரூபா, 460 ரூபா எழுதிருக்கு. ராஜா.
450 ரூபா போடுங்க.
நான் கிராக்கி எடுக்கணும்னு சொல்லி தான் இதை எடுத்தேன். அது யாரு ரைட்டு.